பசுக்களும் புலியும். ஒரு அடர்ந்த காட்டில் நான்கு பசுக்கள் வசித்து வந்தன. அவை ஒற்றுமையாக இருந்தன. அந்த நான்கு பசுக்களும் எங்கு போனாலும் ஒன்றாக சென்றன. காட்டு மிருகங்களுக்கு மத்தியில் வசித்தாலும் ஒற்றுமையாக இருப்பதால் மற்ற மிருகங்களால் அவற்றை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஒரு புலியானது அந்த பசுக்களை எப்படியாவது கொன்று சாப்பிட வேண்டும் என நினைத்தது. ஆனால் எப்போது துரத்தினாலும் அந்த பசுக்கள் ஒன்றாக சேர்ந்து புலியை விரட்டி அடித்தன. ஒரு நாள் பசுக்களுக்குள் சண்டை மூண்டது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் மேய சென்றன. புலிக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தது. புலி ஒவ்வொரு பசுவாக அடித்து சாப்பிட்டது. நீதி: ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையெனில் அனைவருக்கும் தாழ்வு.